இந்திய சினிமா வரலாற்றிலே மிகப்பெரிய பொருட்செலவு வந்து உருவாக்கப்படுற படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணா அப்படிங்கிற திரைப்படம். மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ப்ரொடக்ஷன் வந்து செய்யப்படுது. ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஆதி புருஷ் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து பிரபாஸை வச்சு படம் பண்ணாங்க. 700 கோடிக்கு வந்து படம் எடுத்தாங்க. அந்த படம் வந்து 500 கோடியிலே வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி போச்சு கலெக்ஷனு. மிகப்பெரிய டிசாஸ்டர். ஏன்னா படம் வந்து இந்த ராமாயணம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப பரிதாபமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டாங்க. அந்த கதையில் பிரபாஸ் வந்து ராமன் கேரக்டருக்கு சரியாக வந்து உட்காரல அப்படிங்கிறது தான் அங்கே வருத்தப்பட வேண்டிய விஷயமா போச்சு. கதை சொல்லப்பட்ட விதமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து காமிக்கலாக தான் இருந்துச்சே தவிர ஒரு சீரியஸான ஒரு ஸ்டோரியை பார்க்குற அந்த சூழ்நிலையை நமக்குள்ளே வந்து உருவாகலை அப்படிங்கிறது தான் அந்த ஆதி புருஷ் படம் வந்து ஃபெயிலியர் ஆனதுக்கு உண்டான காரணம். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ராமாயண கதையை வந்து எதுக்கு எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய யோசிச்சிருந்தேன். என் ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான். அவன் வந்து ஹிந்தி படத்தை பயங்கரமாக ஃபாலோ பண்ணுவான். அவன் சொல்லுவான், இல்லை பயங்கர செலவில் எடுக்கிறாங்க, 1000 கோடி ரூபா பட்ஜெட்டுக்கு மேலே எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ தான் இந்த படத்துடைய அப்டேட் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து வந்துச்சு. அதாவது ராமாயண படத்துடைய டைட்டில் டீசர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Ranbir kapoor தான் ராமன் நடிக்கிறாப்புல, சீதா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாய் பல்லவி நடிக்கிறாங்க. அதே மாதிரி ராவணனா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யாஷ் வந்து நடிக்கிறாப்புல, கேஜிஎஃப் உடைய யாஷ் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறாப்புல. ஸோ இந்த மாதிரி வந்து பெரிய ஸ்டார் காஸ்ட்டில் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். மற்ற இந்த லக்ஷ்மண் கேரக்டர் வந்து ஒருத்தர் நடிக்கிறாப்புல, அதுக்கப்புறம் அனுமன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சன்னி தியோல் நடிக்கிறாப்புல. மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பைரேட்ஸ் ஆஃப் கரீபியன் மியூசிக் போட்ட, அதே மாதிரி வந்து இன்டர்ஸ்டெல்லார் படத்துடைய மியூசிக் போட்ட ஹான்ஸ் ஜிம்மர் அவர்களும் நம்முடைய ஆஸ்கார் நாயகன் நம்மளுடைய ஏஆர் ரஹ்மான் சாரும் இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காங்க. நீங்கள் அந்த டைட்டில் டீசரோட மியூசிக்கே வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. கிராஃபிக்ஸோடைய அந்த டீட்டெயிலிங்லாம் தாறுமாறாக வந்து பண்ணியிருந்தாங்க. கிராஃபிக்ஸ் யார் பண்ணுறாங்கன்னா டிஎன்யூன்னு சொல்லிட்டு வந்து ஒரு கம்பெனி வந்து பண்ணுறாங்க. அவங்க வந்து இது வரைக்கும் 8 ஆஸ்கார் வாங்கியிருக்காங்களா, அவ்வளோ பெரிய கம்பெனி. அந்த கம்பெனி வந்து கிராஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மிக குறிப்பாக மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த படம் வந்து எது பேசுதுன்னா, ஐமேக்ஸ் கேமராவில் வந்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் கேமரா. உலகத்திலே இது வரைக்குமே அதிகமாக பேசப்படுகின்ற அதிக குவாலிட்டியான அவுட்புட் அப்படிங்கிற விஷயத்தை, அதாவது ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமான குவாலிட்டி அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ் அப்படின்னு தான் வந்து பேசுவாங்க. ஏன்னா ஐமேக்ஸ்னே தனியாக வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்ஸ் இருக்குது. 500 ரூபா டிக்கெட் போட்டு பார்க்குற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ பெரிய ஃபார்மேட். அதாவது இப்போ நார்மலான ஸ்க்ரீன் வந்து நீங்கள் ஒரு 35 mm ஸ்க்ரீனில் வந்து நம்ம படம் பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து 70 mm இருக்கும், டபுள் மடங்கு இருக்கும் அந்த ஸ்க்ரீனோட அந்த சைஸ் அப்படிங்கிற விஷயம். அவ்வளோ அற்புதமான ஒரு குவாலிட்டி. அந்த படத்தை இந்த டீசர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய அவுட்புட் கூட காட்டியிருந்தாங்க. அந்த மரத்தில் ஏறி வந்து ஜம்ப் பண்ணி அம்புடுற மாதிரி ஒரு சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருந்தாங்க. அதுவும் சூப்பராக இருந்தது குவாலிட்டிலாம் பார்க்கும்போது. இன்னொரு பக்கம் என்னென்னா, இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து படத்துடைய வந்து வியாபாரம் பயங்கரமாக பண்ண போகிறாங்க. 1600 கோடி பட்ஜெட் வந்து இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 75% வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட் வந்து எடுத்து முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 2026 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டு, 27 வந்து செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. இன்னொரு முக்கியமான சம்பவம் என்னென்னா, இந்த படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு சாய் பல்லவியை பற்றி பயங்கரமாக வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா சீதா கேரக்டர் வந்து சாய் பல்லவி வந்து போட்டிருக்காங்க. சீதா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருப்பாங்க, சாந்தமானவங்களாக இருப்பாங்க, பயங்கரமாக இருப்பாங்க. லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சாய் பல்லவி போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
ரொம்ப மட்டம் தட்டி நார்த் இந்தியாவில் வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சாய் பல்லவி பற்றி பேசியிருந்தாங்க. ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஆதி புருஷன் ஒரு படம் எடுத்தாங்கல்ல, அந்த படத்தில் வந்து பிரபாஸும் கிருத்தி சானன்னு நினைக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமான ரொம்ப அழகான ஒரு ஹீரோயின் தான் அவங்க ஆக்சுவலி கிருத்தி சானன். அவங்க வந்து சீதா கேரக்டர் நடிக்கும் போது எல்லாருமே பயங்கரமாக ரசிச்சாங்க. இந்த மாதிரி அழகான பொண்ணே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக உருட்டினாங்க. படம் ஓடலையே, செட்டே ஆகலையே. சீதா அழகாக இருந்தால் மட்டுமே போதுமா, ராமன் அழகாக இருக்கணும். பிரபாஸ் ரொம்ப நல்லா தான் நடிச்சிருந்தாப்புல. பட் ஆனால் அவருடைய உருவத்துக்கும் அந்த நான் என்ன வார் சீக்வன்ஸ்க்கு வந்து ரொம்ப அற்புதமாக செட் ஆவார் அப்படின்னு நான் நினச்சேன். அந்த ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற பாட்டை தவிர படத்தில் பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. கிராஃபிக்ஸ் காட்சிகளை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டி பேசப்பட்டுச்சு. இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள் வந்து உருவாச்சு. வெறும் சீதாவை அழகாக வச்சுக்கிட்டா மட்டுமே பத்தாது. இப்போது இந்த ராமாயணா திரைப்படம் வந்து எதற்காக சாய் பல்லவி, யாஸ் இவங்களாம் எதுக்குள்ளே வந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து நம்ம தமிழில் பேசுகிறோம், எந்த அளவுக்கு வந்து அந்த ஃபேன்ஸை புரிஞ்சுப்பாங்கன்னு நமக்கு தெரியல. முதல்ல நம்ம ஃபேன்ஸே முதல்ல புரிஞ்சுக்கணும். இது வந்து நடிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம். Ranbir kapoor வந்து நடிப்புக்காக மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டிருக்காரு. அவர் வந்து மாமி செந்திங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ராமனா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து சில பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு படம் நடிக்கிறாங்கன்னா அந்த படம் நடிப்பு வந்து நாடகம் நடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊரில் வந்து ஒரு நாடகம் நடத்துகிறாங்க, நாடகம் நடக்குதுன்னு வைங்களேன். அவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லாக ராமன் கேரக்டர் போகிறோம், வாழ்நாள் ஃபுல்லாக வந்து நான்வெஜ்ஜே திங்காதவனாக தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. நீங்கள் அப்படி ஃபில்டர் பண்ணவே முடியாது. முதல்ல வந்து நம்ம குறுகிய மனப்பான்மைக்குள்ளே பார்க்கவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். First of all Ranbir Kapoor ஒரு நல்ல நடிகர், ஆரம்ப காலத்துலேருந்து நடிச்சிட்டு இருக்காரு. மிகப்பெரிய சினிமா பின்புலத்துடைய இருக்கிற ஃபேமிலிக்குள்ளேருந்து வந்தவர். இந்த அனிமல் திரைப்படம் மூலமாக இன்னும் பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுறாரு. 900 கோடி ரூபா கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஹீரோவாக இருக்காரு. ஸோ அதனால அவர் ஹீரோவாக போட்டிருக்காங்க. சாய் பல்லவியை பொறுத்த வரைக்கும் சவுத் இந்தியாவில் இருக்கிற பல இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. மலையாளம், தெலுங்கு, கன்னடத்தில் எனக்கு தெரியல, ஆனால் வந்து தமிழில் வந்து இந்த 3 இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய பேர் இருக்குது. குறிப்பாக இப்போ அமரன் அப்படிங்கிற திரைப்படம் வந்து சாய் பல்லவியோட லைஃப்பில் வந்துச்சு. அந்த திரைப்படம் வந்து தெலுங்குலேயும் அதே மாதிரி மலையாளத்துலேயும் பெரிய அளவுக்கு வந்து போய் சேர்றதுக்கு உண்டான மிக முக்கியமான காரணமாக யார் இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா சாய் பல்லவி தான். அவங்களுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அந்த தெலுங்குல வந்து பெரிய அளவுக்கு படம் ஓடுறதுக்கு உண்டான காரணமாக இருந்துச்சு. சாய் பல்லவி வந்து நம்மள மாதிரி சாமானிய குடும்பத்துலேருந்து வந்து அந்த கோத்தகிரியில் வந்து படுகணத்தில் வந்து சேர்ந்த ஒரு பொண்ணாக வந்து பிறந்து வளர்ந்து அங்கேருந்து வந்து மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து வாழ்க்கையில் அடைஞ்சிருக்காங்க. ஒரு ரியாலிட்டி ஷோவில் போய் வந்து டான்ஸ் ஆடி இந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஆடி அதில் வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தோற்று அதுக்கப்புறம் ஜெயிச்சு லைஃப்பில் ஜெயிச்சு பிரேமங்கிற ஒரு படம் மூலமாக வாய்ப்பு கிடைச்சி அதில் முன்னேறி மேலே வந்திருக்காங்க. அவங்களுடைய கதை அப்படிங்கிறது மிகப்பெரிய வந்து ஒரு அடிமட்ட ரேஞ்சிலேருந்து மேலே வரைக்கும் வந்த ஒரு பெரிய ஜேர்னி அவங்களோட லைஃப்பில் இருக்குது. அவங்களுடைய படங்களும் ரொம்ப அற்புதமான படங்களும் நடிச்சிருக்காங்க. கார்கி அப்படிங்கிற படமாக இருக்கட்டும், அதே மாதிரி தெலுங்குல வந்து சில படங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போராளியோட காதலியாக ஒரு படம் நடிச்சிருப்பாங்க, அதுவாக இருக்கட்டும், பிரேமம் படமாக இருக்கட்டும், எல்லா படங்கள் மூலமாகவும் தன்னுடைய நடிப்பு திறமையை வந்து நிரூபிச்சிருக்காங்க. அமரன் திரைப்படம் மூலமாக இன்னும் பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நடிப்பு திறமையெல்லாம் நிரூபிச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு நடிக்கிற, இப்போ சாய் பல்லவி அளவுக்கு நடிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து நீங்கள் இங்கே காட்டினீங்கன்னா, ஹிந்தியில இருந்து காட்டினாங்கன்னா நம்ம ஒத்துக்கலாம். அதே மாதிரி ஹிந்தியில் வந்து அதே அளவுக்கு நடிக்கிற ஆர்டிஸ்ட் கூட இருக்கலாம். ஆனால் அவங்களை சவுத் இந்தியாவில் ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிற விஷயம் தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் ராமன் அவருடைய கதையை எப்படி கொண்டு போய் சேர்த்துன்னு ஆசைப்பட்றாங்கன்னா, எல்லா இண்டஸ்ட்ரி சார்ந்தவங்களும் சேர்ந்து இந்த படத்தை கொண்டு போய் ரீச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் அந்த படம் செய்யப்பட்டிருக்கு. எதுக்கு வந்து அங்கே நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ராவன் கேரக்டருக்கு வேறு ஆளே கிடையாதா? சைஃப் அலிகான் கூட தான் ராமன் கேரக்டர் நடிச்சிருந்தாரு. ஆனால் ஒத்துக்கவே இல்லையே. ஆனால் யாஷோட கேரக்டருக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு. ஏன் உருவாயிருக்கு? அவர் ஏன் ப்ரொடியூசராக அந்த படத்துக்கு வராரு? இந்த ராவணன் கேரக்டரில் ராவணன் அப்படிங்கிற வந்து ஸ்ரீலங்காவை சார்ந்தவன் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த ராவணன் கேரக்டருக்கான அந்த பேஸ் வந்து சவுத் இந்தியன் பேஸாக இருக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் தான் யாஷோட கேரக்டருக்காக கொடுக்கப்படுது. யாஷுக்கு அந்த கேரக்டர் மேலே மிகப்பெரிய வந்து ஒரு என்ன சொல்ற எதிர்பார்ப்பு இருக்குது. அவருக்கு வந்து அதில் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. அதனால தான் அந்த கேரக்டர் வந்து ஒருத்தர் நடிக்கிறாப்புல. இப்போது அவர் 1200 கோடி கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஹீரோ, அந்த ஹீரோவும் சேர்ந்து படம் நடிக்கும் போது அதுக்கான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுக்கு வந்து கூடும் அப்படிங்கிறனால படத்தில் வந்து நடிக்க வைக்கிறாங்க. ஸோ இது வந்து 1600 கோடி போட்டு 2000 கோடி 2500 கோடி கலெக்ஷன் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு படமாக இந்த படத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே தெரிஞ்ச கதை தானே, இந்த கதையை மறுபடியும் எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லா நாடுகள்லையுமே இப்போ நீங்கள் டைட்டானிக் படம் வந்து நமக்கு கடைசியாக எடுத்த டைட்டானிக் படம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி அந்த படம் எத்தனை வாட்டி எடுக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ காட்ஸில்லா திரைப்படத்தையும் காங் திரைப்படத்தையும் நம்ம இப்போ தான் பார்க்குறோம். அந்த திரைப்படம் இது வரைக்கும் வந்து எத்தனை வாட்டி ரீமேக் செய்யப்பட்டிருக்கு தெரியுமா? 6-7 வாட்டிக்கு மேலே ரீமேக் பண்ணப்பட்டிருக்கு. காட்ஸில்லா படம்லாம் 1950கள்லேருந்து 30கள்லேருந்தே அங்கே எடுத்துட்டு இருக்காங்களாம். ஏன் இப்போ நம்ம கடைசியாக பார்த்துட்டு இருக்கு இப்போ கார்ட்டூன் சம்மந்தப்பட்டங்கள் மார்வல் காமிக்ஸ் எல்லாமே 1970கள்லேருந்தே படம் எடுக்கப்பட்டு தான் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அந்த கேரக்டரை எடுத்துட்டு, இப்போ அயன்மேன் வந்து பார்த்தீங்கன்னா 1970கள் எடுத்த அயன்மேனை நீங்கள் பார்த்தீங்கனாலோ, இல்லை ஃப்ளாஷை பார்த்தீங்கனாலோ, இல்லை வந்து பேட்மேனை பார்த்தீங்கனாலோ, எல்லா கேரக்டருமே ரொம்ப நார்மலாக இருக்கும். கிராஃபிக்ஸ் அந்த டெக்னாலஜி என்ன இருக்குமோ அதை வச்சு என்ன பண்ணுவாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் சூப்பர்மேன் கூட, சூப்பர்மேன்லாம் ரொம்ப பழைய காலத்து சூப்பர்மேன் சூப்பர் ஹீரோ, அவர் வந்து இந்த காலம் வரைக்குமே வந்து இத்தனை வாட்டி அதுக்கு ரீமேக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டையும் ஒவ்வொரு டெக்னாலஜி வரும்போது அந்த டெக்னாலஜி மூலமாக அந்த கேரக்டர் இன்னும் மோல்டு பண்ணி காட்டுவாங்க. ஸோ இப்போ இருக்கிற ஆர்டிஸ்டில், இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற ஆர்டிஸ்டில் யாருக்கு நடிப்பு திறமையும் இருக்குது, அதே மாதிரி எல்லா இண்டஸ்ட்ரியுமே ரசிக்க முடியாத ஆட்கள் இருக்காங்களோ அவங்கள வச்சு தான் வந்து இந்த படத்தை வந்து கொண்டு போய் சேர்த்த முடியும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சீதா கேரக்டரில் சாய் பல்லவி கொண்டு வந்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாய் பல்லவியோட நடிப்பு திறமை மேலே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. அந்த குரல் தான் உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் வந்து அதை கூட வந்து பார்த்திங்கன்னா பல படங்களை வந்து ஓவர்டேக் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அந்த வாய்ஸ் இருக்குல்ல, கொஞ்சம் கணீர்னு இருக்கிற அந்த வாய்ஸ் கூட அது பல கேரக்டரில் பார்க்கும்போது ரொம்ப ரசிக்க முடியாததாக இருந்துச்சு. ஸோ இந்த சீதா கேரக்டர் அவங்க எந்த அளவு அடாப்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து வந்து பார்க்கணும். கண்டிப்பாக படம் வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இப்போ யோசிக்கிற பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உடையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன கம்பேர் பண்ணால் தூர்தர்ஷனில் இருக்கிற அந்த ராமாயணத்தை தான் எல்லாமே கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. தூர்தர்ஷனில் இந்த ராமாயணத்தை பார்க்கும்போது மக்கள் யாருக்குமே இந்த வியாபாரம் சம்மந்தப்பட்டதோ, இந்த ரிவ்யூ பண்ணுற விஷயங்களையோ, டெக்னாலஜியாக சம்மந்தப்பட்ட டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய யோசிக்கிற தன்மையோ கிடையாது அப்போல்லாம்.
அந்த ராமாயணம் வந்துச்சா ராமாயணத்தை பார்க்கணும், ஸ்ரீகிருஷ்ணா வந்துச்சா ஸ்ரீகிருஷ்ணாவை பார்க்கணும், சக்திமான் வந்துச்சா சக்திமான் பார்க்கணும். ஆனால் இப்போ சக்திமானை பார்த்தா கூட சக்திமான் வந்து சூப்பர்மேன்லேருந்து காப்பி அடிச்சாங்க, சூப்பர்மேனோட இதுலேருந்து காப்பி அடிச்சாங்க, பேட்மேன்லேருந்து காப்பி அடிச்சிருக்காங்க, இப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து கம்பேர் பண்ணி பேசுகிறோம். ஆனால் அப்போ அப்படி கிடையாது. நாங்கள் எங்களுக்கு சக்திமான் ஒரு சூப்பர் ஹீரோ இருக்காரு, அவரை நாங்கள் ரசிக்கிறோம் அப்படிங்கிற மனநிலையில் மட்டும்தான் அப்போ பார்க்க ஆரம்பித்தாங்க. இப்போ இருக்க ஆர்டிஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ எப்படி இவங்க வந்து வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. டேரக்டர் ரொம்ப சாதாரணமான டேரக்டர் கிடையாது. தங்கல் அப்படிங்கிற 2000 கோடி கலெக்ஷன் கொடுத்த படத்துடைய டேரக்டர் தான் படம் பண்ணுறாப்புல. அவர் வந்து இந்த எமோஷனில் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கேரி பண்ணுவார். ஸோ ராமாயணத்தில் அவர் என்ன மாதிரி எமோஷன்ஸ் வந்து கேரி பண்ணி காட்டுறாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இதெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். குருட்டுத்தனமாக வந்து குருட்டு போன விட்டத்தில் பாஞ்ச மாதிரி படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி 75% ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு இப்போ உட்காந்துட்டு ஆர்டிஸ்ட் சரியில்லை அது சரியில்லைன்னு உட்காந்து பிஆர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு 2-3 ஹீரோயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக ஆசைப்பட்டிருப்பாங்க போல சீதா கேரக்டருக்கு. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறனால அவங்க வந்து வன்மத்தில் வந்து சாய் பல்லவிக்கு எதிராக பிஆர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி பரப்புனாலுமே கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறின சாய் பல்லவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பாசிட்டிவான இடமா தான் நோக்கி நகரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போது பாலிவுட்டில் இருக்கிற மேக்ஸிமம் ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ குடும்ப பின்புலத்துலேருந்து தான் உள்ளே வந்திருக்காங்க. எந்த குடும்ப பின்புலமும் இல்லாமல் முத முதல்ல வந்து அவங்க குடும்பத்துலேருந்து நடிக்க உள்ளே வந்து இவ்வளோ பெரிய இடத்துல 1600 கோடி ரூபா பட்ஜெட் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சாய் பல்லவி அங்கேயே ஜெயிச்சிட்டாங்க. மற்றவங்களாம் என்னதான் உருட்டுனாலும் அவங்களுடைய வெற்றிக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது அப்படிங்கிற என்னுடைய நம்பிக்கை. சாய் பல்லவியுடைய பேட்டிகளை வச்சுட்டோ அவங்களுடைய வார்த்தைகளை வச்சுக்கிட்டோ அவங்களுடைய நடிப்பையும் அவங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் பேசிட்டு இருக்கல எந்த வித லாஜிக்குமே கிடையாது. அது அந்த படத்துடைய வெற்றிக்கோ இல்லை அந்த படத்துடைய கதைக்கோ எந்த விதத்துலையும் பயன்பட போகிறதில்லை அப்படிங்கிற மட்டும் நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, உலக தமிழ் சினிமா.